ஒரு நிமிட ஜெபம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5:8. கர்த்தர் பாவியாகிய என்மேலும் இரக்கமுள்ளவராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என் பாவத்திற்காக மரித்ததினாலே அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என்மேலும் அன்பு வைத்தபடியினால் அவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என்மேல் கொண்ட அன்பை விளங்க பண்ணும்படி தன் ஜீவனை கொடுத்தபடியினால் நன்றி செலுத்துகின்றேன். கர்த்தர் என்னில் இன்னும் அன்பு பாராட்டுகின்றதற்காக நன்றி செலுத்துகின்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.